ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஹனுமான். அடியேன் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் ராமாயணத்தில் மங்கையர் என்ற வரிசையில் அருந்ததி என்ற நங்கையை பற்றி இப்போ பார்க்கலாம். ஆதிகாலத்தில் பிரம்மா பிரபஞ்ச சிருஷ்டியை தொடங்கிய போது தமது உடல் உறுப்புகளிலிருந்து பிரஜாபதிகள் என பெறும் 10 பேர்களை முதலில் உண்டாக்கினார். அவர்களில் ஒவ்வொருவரும் தனித்தனியே பல்லாயிரம் கோடி மக்களை பெற்று பிரபஞ்சத்தை விஸ்தரித்தனர். அதனாலேயே அவர்களுக்கு பிரஜாபதி என்னும் பெயர் வழங்குகிறது. இந்த பிரஜாபதிகளில் கர்த்தம பிரஜாபதி என்பவருக்கு தேவஹுதி என்னும் மனைவியினிடத்தில் பிறந்த பெண்தான் அருந்ததி. கர்த்தம பிரஜாபதி தேவஹுதி இவர்களுக்கு பிறந்தவள் அருந்ததி. அருந்ததி வசிஷ்டரை மணந்து கொண்டு உத்தம பதிவிரதைகளுள் சிறந்த பத்தினியாக வாழ்ந்து பதிவிரதைகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்குகிறவள். பல்லாயிரம் ஆண்டுகள் தவ மகிமையினால் வாழ்ந்து பல வகையிலும் உலகக்ஷேமத்தை நிர்வகிக்கும் தன் கணவருக்கு சகல விதத்திலும் பொருத்தமாக அமைந்த உத்தமி. பத்தினி கடவுளாக போற்றப்படுபவள். தன் கணவரை போன்றே மகா தப சக்தி படைத்தவள். இப்படி மிக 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 பொருத்தமாக அமைந்த இந்த தம்பதிகளுக்கு ஏராளமான பிள்ளைகளும் பேரன்களும் உண்டு. வசிஷ்டரும் அருந்ததியும் சதிபதிகள் ஆவர். இருவரும் தனித்தனியாகவே பெருமை மிக்கவர்கள். தம்பதிகளாக சேர்ந்ததனால் அந்த பெருமை பல்லாயிரம் கோடி மடங்கு வளர்ந்து நிகரற்றதாகிவிட்டது. அருந்ததியால் வசிஷ்டருக்கு ஏற்றமா, வசிஷ்டரால் அருந்ததிக்கு ஏற்றமா என்றால் இரண்டும் சரி என்றே பதில் கிடைக்கும். அருந்ததியும் வேதங்களில் முக்கியமான மந்திரங்களில் இடம்பெற்ற உத்தமி. சப்தர்ஷய பிரதமாம் கிருத்திகானாம் அருந்ததீம் யத்ருவதாம் ஹனின்யு ஷட்கிருத்திகா முக்கிய யோகம் வகந்தீயம் அஸ்மாக மேதத் வஷ்டமி. மந்திர பிரஷ்னம். விவாக மந்திரங்களில் முக்கியமான இந்த மந்திரத்தில் அருந்ததி இடம் பெற்றிருக்கிறாள். முதல் நாள் இரவு உபாசன ஆரம்ப காலத்தில் துருவ நட்சத்திரம் காட்டுவது, அருந்ததி நட்சத்திரம் காட்டுவது என்ற வழக்கம் இன்றளவும் தொன்று தொட்டு நடைபெற்று வருகின்றது. அதில் அருந்ததியை பார்க்கும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் இது. அருந்ததி வசிஷ்டா விவ பரபுருஷ பரதார பிராங்முகௌ என்று விவாக காலத்தில் தம்பதிகளுக்கு அனுகிரகம் சொல்வது வழக்கம். பரபுருஷனை கண்ணெடுத்தும் பாராத அருந்ததி போலவும் பரஸ்திரீயை கண்ணெடுத்தும் பாராத வசிஷ்டரை போலவும் இத்தம்பதிகள் இருக்க வேண்டும் என்பது இதன் பொருள். மரீஷி, அத்ரி, அங்கிரஸ், புலஸ்தியர், புலகர், கிரது, வசிஷ்டர் என்பவர்கள் சப்தரிஷிகள்.
இவர்களின் பத்னிமார்களும் 7 பேர் உண்டு. அவர்களுக்கு தனித்தனியான பெயர்களும் உண்டு. ஆனால் கிருத்திகா என்பது அவர்களுக்கு பொது பெயராக இதில் வழங்கப்படுகிறது. அருந்ததி 7வது கிருத்திகை. அவள்தான் சலனமற்றவள் என்பதை மற்ற 6 கிருத்திகைகளும் சப்த ரிஷிகளும் ஒப்புக்கொண்டனர். அருந்ததியை காண்பிக்கும் மணமகன் இந்த மணமகள் 8வது கிருத்திகையாக அருந்ததியின் உதாகரணத்துடன் விளங்க வேண்டும். நானும் சப்த ரிஷிகளுள் 7வரான வசிஷ்டருடைய உதாகரணத்துடன் 8வது ரிஷியாக விளங்குவேன் என்று சொல்லுகிறான். 1000 கோடி ஆண்டுகளாக அசைவற்று காட்சியளிக்கும் சப்தரிஷிகள் எனப்படும் நட்சத்திரங்களை பார்த்து அதே நிலைமையை விவாக தினத்தில் ஆசைப்படும் மணமகன் மிக மிகச் சிறியதான 7வது நட்சத்திரமான வசிஷ்டருக்கு சமீபத்தில் காணும் அருந்ததி நட்சத்திரத்தை காண்பித்து அந்த உதாகரணத்தை கடைபிடித்து ஒழுகுமாறு தன் தர்ம பத்தினிக்கும் உபதேசம் செய்யும் அழகு புனிதமானதும் மிகவும் ருசிகரமானதும் ஆகும். அருந்ததி நட்சத்திரம் மிகவும் சிறியது, அதை பார்ப்பது சிரமம். ஆனால் மந்திரத்தை சொல்லி அவசியம் பார்த்தே தீர வேண்டும். வசிஷ்டரை விட்டு அருந்ததி பிரிந்திருப்பதில்லை. அவ்விருவரையும் சேர்ந்தேதான் காண முடியும். திலீப மகாராஜன் வசிஷ்டரை காண சென்ற போது ஆச்சாரிய தம்பதிகளை ஒருங்கே கண்டு வணங்கினான் என்று காளிதாசர் ரகுவம்சத்தில் கூறுகிறார். குமார சம்பவ காவியத்தில் பரமசிவன் பார்வதியை தனக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்று சப்தரிஷிகளை நினைத்த மாத்திரத்தில் அவர்கள் அவ்விடத்துக்கு வந்து விட்டதை கூறுகிறார் காளிதாச கவி. பெண் பேசுவதற்கு சப்தரிஷிகள் சென்றால் அவர்களுள் ஒருவராகிய வசிஷ்டர் மட்டுமே அருந்ததியுடனே செல்கிறார். தன் கணவருடைய திருவடிகளையே கண்களை வைத்த வண்ணம் அந்த சப்தரிஷிகளின் நடுவில் அருந்ததி காணப்பட்டாள். சப்தரிஷிகளையும் அருந்ததியையும் பரமசிவன் சமமான கௌரவ புத்தியுடன் பார்த்தார். உத்தம ராம சரித கதையில் வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்தில் வசிஷ்டரும் அருந்ததியும் தங்கியிருந்த போது தற்செயலாக அங்கு வந்த ஜனகர் அருந்ததியை வணங்கியதும் அருந்ததி உபனிஷத்து வாக்கியங்களை சொல்லி ஆசி கூறியதும் அழகாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஹனுமான்.